பார்வை மாற்றுத்திறனாளிகள் விடியா திமுக அரசோடு நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்திருக்கிறது. மேலும் போராட்டம் தொடரும் என பார்வை மாற்றுத்திறனாளிகள் அறிவித்திருக்கின்றனர். இதனை அண்மை செய்தியாக பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். viruthunagar மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்தில் சிக்கி 10 பேர் உயிரிழந்த நிலையில் 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். வெம்பக்கோட்டை அருகே உள்ள முத்துசாமிபுரத்தில் வின்னர் பட்டாசு ஆலை இயங்கி வந்தது. இந்நிலையில் இத்தொழிற்சாலையில் ஏற்பட்ட எதிர்பாராத வெடி விபத்தில் சிக்கி 10 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் படுகாயமடைந்த 10க்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விடியா திமுக அரசு பட்டாசு ஆலை பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து முன்னெச்சரிக்கையாக ஆய்வு நடத்தாததன் காரணமாகவே வெடி விபத்துகள் தொடர்ந்து வருவதாக பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர். விடியா திமுக அரசு விபத்து ஏற்படும் போது மட்டும் பட்டாசு ஆலைகளில் ஆய்வு செய்வது போல் கண்துடைப்பு நாடகம் நடத்துவதால் உயிர் பலிகள் தொடர்ந்து வருகின்றன. ஆகவே கண்துடைப்புக்காக ஆய்வு செய்வதை கைவிட்டுவிட்டு பட்டாசு ஆலைகளில் முறையாக ஆய்வு செய்து தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.